ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆடின்னு வந்துட்டாவே நம்ம chettinadusweetkummayam தான் அதிகமாக செய்வாங்க. வாங்க அந்த kummayam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கடாயில் ஒரு கப் உளுந்தை வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வறுத்துட்டு, கால் கப் பாசிப்பருப்பு அதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்துட்டு, கால் கப் பச்சரிசி அதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்துட்டு, 5 ஏலக்காய் சேர்த்து நைஸாக அரைச்சிட்டு சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் ஒரு கப் நாட்டு சர்க்கரை, 2 கப் தண்ணி சேர்த்து நல்லா கரைஞ்சாலே போதும், பாகுபதம் தேவையில்லை. நாட்டு சர்க்கரை கரைஞ்ச தண்ணியை இறக்கி நல்லா ஆற வச்சுட்டு அரைச்ச மாவை இதோடு சேர்த்து கட்டி இல்லாமல் கலந்து விட்ருங்க. இப்போது அடுப்பில் வைக்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கரைச்சி வச்சுருந்த மாவை இதோடு சேர்த்து கலந்து விட்ருங்க. நல்லா கை விடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி கெட்டியாக வந்த உடனே ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா கலந்து விட்ருங்க. கை விடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்பப்போ இடையில இடையில நெய் விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் நல்லா கெட்டியாக வரும். பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு வந்த உடனே எடுத்துடலாம். ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான chettinadusweetkummayam சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.